ஓசூரில் ஸ்ரீ மகா பிரத்தியங்கிரி தேவி திருக்கோவிலில் கார்த்திகை மாத பௌர்ணமி மிளகாய் வத்தல் யாகம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் கார்த்திகை மாத பௌர்ணமி சிறப்பு மிளகாய் வத்தல் யாகத்தில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று ஸ்ரீ பிரத்யங்கிரி தேவி அம்மனை வழிபட்டனர். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த மோரணப்பள்ளி பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ராகு கேது ஸ்ரீ மகா பிரத்யங்கிரி தேவி திருக்கோவிலில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று வருகிறது. இந்த திருக்கோவிலில் கண் திருஷ்டி நீங்கவும், செய்வினை பில்லி சூனியம் துஷ்டசக்தி போன்றவைகளை அகற்றும், திருமணம் கைகூடும், வியாபாரத்தில் லாபம் பெருகவும் வேண்டி ஏராளமான பக்தர்கள் சிறப்பு மிளகாய் வத்தல் யாகத்தில் பங்கேற்று வழிபாடுகள் நடத்தினார்கள். முன்னதாக மூலவர் ஸ்ரீ மகா பிரத்யங்கிர தேவி அம்மனுக்கு பல்வேறு திராவியங்களை கொண்டு அபிஷேகங்கள் நடத்தப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் காட்சி தந்தார். அம்மனுக்கு கற்பூர தீபாராதனைகள் காண்பித்து பூஜைகள் நடைபெற்றதை தொடர்ந்து பிரம்மாண்டமான யாக வேள்வி தீ வளர்க்கப்பட்டு பக்தர்கள் ஒவ்வொருவரும் அதில் மிளகாய் வத்தலை சமர்ப்பித்து மந்திரங்களை கூறி பிரார்த்தனை செய்தனர். இதனைத் தொடர்ந்து தனி சன்னதி கொண்ட உள்ள ஸ்ரீ ராகு ஸ்ரீ கேது பகவான்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டன. இதில் கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட அண்டை மாநிலங்களிலிருந்து நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ரಣ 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 திமி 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 கோர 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 ரத்தமல்லி ரணமல்லி ஸ்மசான மசான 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 மசி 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 ஸ்வாஹா.
ஓம் கிரீம் கமதே ஜுவாலாயே. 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 ஓம் கிரீம் கமதே ஜுவாலாயே.
ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ. ಯಾರಿಗಾದ್ರೂ கடன் தீரணும்னா
சத்ருகர்ண
சர்வபூத.